முதல் இரண்டு இடத்துல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை. மூன்றாவது இடத்துக்கும் நான்காவது இடத்துக்கும் சீமான் தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் சண்டை. கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் சின்னம் தெரியாது, வேட்பாளர் யாரு தெரியாது, கூட்டணி நிலைமை என்ன புரியாது, கட்சி கொள்கையை இன்னும் விளக்கலை, உங்களுக்கு என்ன திட்டம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி பண்ண போறீங்க, வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்த போறீங்க, இன்னும் விளக்கம் சொல்லலை. இது எதுவுமே பண்ணாங்கன்னா எடுத்தோன்னு திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி. அந்த போட்டியில் நாங்கள் திமுகவே வென்றுவோம்னா அப்போ அதிமுகவில் நூற்றி ஐம்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியை போய் சுற்றி பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அந்த கட்சியில் வந்து கூட்டம் போட்டு அவங்களும் தானே கூட்டம் கூட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு லைவ் கட்சிச்சு, அவங்களுக்கு லைவ் கிடைக்கல, அவ்வளோதானே. அதனால அண்ணா பேரில் இருக்கிற அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுற வேலை தானே இது. விஜயகாந்த் இந்த மாதிரி தான் சொன்னார், கருப்பு எம்ஜிஆர்னு. இந்த பழைய வீடியோ இருந்து போய் பாருங்க, கிராம கிராமமாக போய் யாரா எம்ஜிஆர், நீ எம்ஜிஆரா, என் தலைவரை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவர்னா வெறும் நடிகர் நினைச்சியான்னு சொல்லிட்டு ஊர் ஊரா போய் பேசினாங்க. அந்த வளர்மதி அக்கா இன்னும் உயிரோட ஆக்டிவா இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை அதிமுக இருக்கிற ஒரே காரணத்தினால விஜய் அவர்கள் இருநூத்தி பத்து நாள்ல நூத்தி அறுபது தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் நிறுத்தி வெற்றி பெறுவார். நான் பேசிக்கலாமா? ஒரு வருஷம் கழிச்சு என்ன கேட்பாங்கல்ல, என்ன கிண்டல் பண்ணுவாங்கல்ல, நையாண்டி பண்ணுவாங்கல்ல. நீங்க பெட்டியை வந்து கள்ள பெட்டி அது மாதிரி எதனா வச்சு மிஷின்ல தப்பு தண்டா பண்ணீங்கன்னா தான் இருநூத்தி பத்து நாளுக்கு இருநூத்தி பத்து நாள் ஜெயிக்கும். இவ்வளோ விஷயம் இருக்கு. இதெல்லாம் கடந்து போயிட்டு அதிமுகவோட முன்னாடி வந்துடுவேன், நான் தான் திமுகவுக்கு மாற்று அப்படின்னா அப்போ சீமான் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓரமாக போயிட்டு பம்பரம் விட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்களா? Edappadi Palaniswami full time politician. எவ்வளோ பேரை பார்த்துருப்பாப்புல, கிளை செயலர், நகர செயலர் இருந்து கூட இருந்தவங்க வந்து அமைச்சர் பெருமக்கள் வந்து முதுகுல குத்துனவங்க வந்து டெல்லி கூப்பிட்டு முதுகுல குத்துனவங்க வந்து இதில் வழக்கு, தேர்தல், ஊழல், பிரச்சாரம், தொண்டர், இவ்வளோ பார்த்த ஒரு ஆளை போயிட்டு அந்த கட்சியை போயிட்டு அது வந்து போயிடும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து இது நகைச்சுவை தானே வருகிறது. அதனால் அதிமுக திமுகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்களுடைய இந்த மீட்டிங், முதல்வர் அவர்களுடைய நேரடி விமர்சனம், இது ஒரு புறம் வந்து திமுக தாவேக்காங்கிற நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, அதிமுகவை அப்படி அந்த களத்திலிருந்து தூக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் முன் வருது இல்லை. அதாவது திமுக தவெக தான் போட்டி, அதிமுக ஃபீல்டுலே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவதுங்க, பொதுவாக எப்பயுமே ஆளுகின்ற அரசு எதுவோ அந்த அரசை எதிர்த்து விமர்சனம் செய்தால் வாக்குகள் நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்பது ஒரு அரசியல் கணக்கு. அந்த காரணத்திற்காக தான் பாரதிய ஜனதா கட்சியை திமுக வந்து அதிக வலுவோடு எதிர்க்கிறது. அந்த காரணத்துக்காக தான் காங்கிரஸ் கட்சியும் வலுவாக எதிர்க்கிறது. என்னன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியை விமர்சனம் பண்ணி நீங்கள் அரசியல் செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு ஒரு வாக்கு விகிதம் கிடைக்கும். இது சட்டமன்ற தேர்தல். அப்படி இருக்கும்போது மாநிலத்தில் இன்றைக்கி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது திமுக.
அந்த திமுகவை யார் எவ்வளவு எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாக்குகள் கிடைக்குன்றது அது பொருள். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் சின்னம் தெரியாது, வேட்பாளர் யாரு தெரியாது, கூட்டணி நிலைமை என்ன புரியாது, கட்சி கொள்கையை இன்னும் விளக்கலை, உங்களுக்கு என்ன திட்டம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி பண்ண போகிறீங்க, வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்த போகிறீங்க, இன்னும் விளக்கம் சொல்லலை. இது எதுவுமே பண்ணாங்கன்னா எடுத்தோன்னே திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி. அந்த போட்டியில் நாங்கள் திமுகவே வென்றுவோன்னா அப்போ அதிமுகவில் நூற்றி ஐம்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியை போய் சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி வந்து அந்த கட்சியில் வந்து கூட்டம் போட்டு அவங்களும் தானே கூட்டம் கூட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு லைவ் கிடச்சிச்சு, அவங்களுக்கு லைவ் கிடைக்கல, அவ்வளோதானே. அதனால் அண்ணா பேரில் இறங்குற அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுற வேலை தானே இது. இது என்னன்னா ஒரு வகையில் நல்லது. அதிமுக தொண்டர்களை ஒவ்வொருத்தையும் இது வந்து உணர்வுபூர்வமாக சிந்திக்க வைக்கும். ஓ, அப்போ நாங்கள் ஆட்டத்திலே இல்லையா, சரி பார்த்துக்கலாம் வா. தேர்தல் வரும்போது
இல்லை, விஜயோடைய திட்டம் அதானே, அண்ணா எம்ஜிஆர் படங்களை போட்டு அண்ணா திமுக வாக்குகளை எடுக்கிறது தானே.
அதுதான் ஜெயக்குமார் அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. எப்பா நீ பாட்டுன்னு வருவ, ஃபஸ்ட்டு வைக்கலல்ல, நானா கேட்குறேன்னா சரி எம்ஜிஆர் உனக்கு பிடிக்கும் பேசணும்ல, அப்போது ஐயா வந்து மொதல் நாளே எம்ஜிஆர் படத்தை வச்சிருக்கணும்ல.
அதுக்கு பதில் சொல்லிட்டார்ல, இன்றைக்கு அண்ணா திமுகவுடைய நிலைமையை பார்க்குறோம், எப்படி இருக்கு, எப்படி இருந்த கட்சி இப்படி ஆயிருச்சு, அந்த தொண்டர்கள் நல்ல முடிவெடுப்பாங்க.
என்ன பதில் சொல்றீங்க? அப்போ சரி நீங்கள் ஆ சரி ரைட்டு நல்லா பார்ப்பீங்க. நீங்கள் போயிட்டு உங்கள் படம் ஒன்று ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு கொடநாட்டில் நின்றுருந்தீங்களே கை கட்டி, அதெல்லாம் இப்போ அதிமுக பேசல. நீங்கள் லைட்டாக ஆரம்பிங்க அதிமுக பற்றி, அவங்க திருப்பி எதிர்வினை ஆட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்கள். அவங்க வந்து அவங்க வந்து கோல் போஸ்ட் வந்து திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும். எங்களுக்கு எதிரி வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் தான் அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன சொல்றாரு, இதுவரையிலும் பாருங்கள் விஜய் அவர்களை பற்றி எதுவும் பெருசாக பேசல. அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமியே பொதுச் செயலராக இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்குன்ற மாதிரி அவர் வைக்கிறாரு. இதில் நடுவில் விஜய் தான் என்ன பண்ணுறாரு, இங்கேயும் அங்கேயும் போகிறாரு. போகிற விஜயை என்ன அவர் நினைக்கிறாருன்னா அதிமுக குறைச்சி மதிப்பிடுறாங்க. ஏங்க கிராமப்புறங்களில் இன்னமும் வந்து அதிமுக கட்சி சின்னம் என்பது தொண்டர்களால், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், தொண்டர்களால் இன்னும் உயிரோட்டமாக இருக்குது. அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவங்கள உத்வேகப்படுத்துகிற வேலையை தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அவர் வந்து அதாவது ஒரு சைடு திமுக மீது விமர்சனம் குற்றச்சாட்டுகள்லாம் வைத்தாலும் இன்னொரு சைடு தொண்டர்களை சந்திக்கிறார், தன்னோட சொந்த கட்சிக்காரர்களை சந்திக்கிறார். இன்னொரு தரவு சொல்லணும்னா திருவாரூரில் அங்கே இருக்கக்கூடிய துணிமணி கடைகளில் குறிப்பாக ராம்ராஜில் அதிகமான வேட்டி வந்து இன்னைக்கு அதிமுக வேட்டி விட்டுரு. இப்போது சரி நீங்கள் வந்து வேஷ்டி கட்டுறதில்ல, யார் தாவேக்கால துண்டு தான், அந்த துண்டை நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க, தூக்கி விஜய் மேலே போட்டுறீங்க. எவ்வளோ துண்டு கீழே இருக்குது பாருங்க. இதுதான் அதாவது ஒரு அரசியல். இந்த பொதுவாக நீங்கள் திமுக அதிமுக கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து துண்டுகள் ஒன்று ரெண்டு அங்கே எங்கேயோ ஓரத்தில் இருக்கும், ஒரு சிலது குப்பை தொட்டி இருக்கும். இங்கே சாறை சாறையாக இருந்தது. அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது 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 ஒரு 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 கொடியோ இல்லை அந்த தலைவர் மீது இருக்கக்கூடிய அந்த பாசத்தை வந்து அது ஓவராக போய் அது வந்து கண்மூடித்தனமாக இருக்குது. இப்படி அப்படியே தொங்கிக்கிட்டு இப்படி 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 ஸ்பைடர்மேன் மாதிரி ஏற முயற்சி பண்ணுறாங்க அந்த பஸ்ஸு மேலே.
வழுக்கி கிழுக்கி விழுறீங்க, வாய் தவட கிழியுது, இதெல்லாம் வந்து பெரிய சிக்கல் இல்லையா? இது என்ன வேணால் நடக்கும். இப்போ விஜய்க்கு ஒரே பயம், இப்போ அந்த பஸ்ஸை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றது தான். அதில் இன்னொன்று பாருங்கள், மோடி எதிர்க்கிறார், ஆனால் மோடியை ஃபாலோ பண்ணுறாரு பாருங்கள். அவர் பேசும்போது பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது. மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்போம், கேமரா இருக்கும், அவர் இருப்பார், பேக்ரவுண்டில் நிறைய பேர் இருப்பாங்க, நடுவில் யாருமே இருக்கக்கூடாது, அமித்ஷா இருக்கக்கூடாது, நட்டா இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது. அதே போக்கில் தான் இவரும். இவர் பேசும்போது அந்த வயது அதிகமாக இருக்கிறவங்க எல்லாம் பாருங்கள் இப்படி குனிஞ்சு உட்காந்துரும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் குனிஞ்சு உட்காந்தா எவ்வளோ கால் பின்னங்காலெல்லாம் எவ்வளோ பிடிக்கும், தசை பிடிப்பு. அப்போ இதெல்லாம் அவர் இதை இதை வந்து அவர் சந்தோஷப்படுறாரு. இப்போ இதே இடத்துல இது மாதிரி பத்திரிகையாளர்களை பார்க்கும்போது இல்லை கேமராலையோ திமுகலையோ யாரோ இந்த மாதிரி குனிஞ்சு உட்காந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சமீபமாக? முடிஞ்ச அளவுக்கு வந்து காலில் விழுற கலாச்சாரத்தையே வேணான்னு சொல்லி சொல்லுவாங்க திராவிட கட்சிகளில். அது அம்மையார் ஜெயலலிதா அது விருப்பப்பட்டதுனால, அதை அதிகமாக ரசித்ததுனால அவங்க அதுலேருந்து மாறுபட்டு போனாங்க. அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறாரு, அங்கே இருக்கிற கேமராமேனு பக்கத்துலேயே நின்று எடுக்கிறாப்புல பஸ்ஸில். இந்த சைடு மாவட்ட செயலர், முன்னாள் அமைச்சர், நகர செயலர் பின்னாடி கூட ரெண்டு பேர், ஏழு பேர் இல்லை ஆறு பேர் பஸ்ஸில் நின்று பொறுமையாக பேசுகிறாங்க. அதாவது தனியாக நின்னா அது பார்க்குறதுக்கு படம் நல்லாயிருக்கும், இவர் தான் ஒற்றை தலைமை, இவர் தான் தலைமை, இவர் வைக்கிறதா அப்படின்றது ஒரு புரிதல் ஏற்படுத்தும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பலையே. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, மோடி அவர்களை ஃபாலோ பண்ணுறாரு. ஆனால் பேசுறது எதிர்த்து பேசுறது மோடியை. அப்புறம் அந்த வசனம் டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா அம்மையார் ஜெயலலிதா ஸ்டைல், நீங்கள் செய்வீர்களா பண்ணீர்களா அப்படின்ற மாதிரி இந்த ஒன்லைனர். ஏன்னா டயலாக்ல வந்து ரொம்ப நீண்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது, அதை அங்கேருந்து காப்பி அடிக்கிறார். அப்புறம் திமுகவை பொறுத்தவரை என்ன சொல்கிறாருன்னா அண்ணாவை வந்து எடுத்துக்கிறாரு, அப்போ திமுக பெரியாரை எடுத்துக்கிறாரு, அம்பேத்கரை எடுத்துக்கிறாரு. இதெல்லாம் திமுக போற்றக்கூடிய தலைவர்கள். அப்போது சொந்தமாக ஒரு விஷயம் இல்லாமல் இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து ஒரு அரசியல் செய்கிறார். நல்லா அவரை வந்துங்க அவர் கூட்டணி மாதிரி ஏதோ ஒரு விஷயம் போடுறாரு, அவர் தலைமையில் ஒரு ஒரு கூட்டணியை உருவாக்குறாரு அப்படின்னா நிறைய பேர் வெளியில் ஃப்ரீயாக இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் உட்பட அந்த போடுறாரு.
இல்லை, அதிமுகவுடைய இன்றைய நிலையும் அவருக்கு சாதகமாக தானே இருக்குது. பல்வேறு பிரிவுகள் இருக்குது. செங்கோட்டையன் கொடுத்த கெடுகூட முடிஞ்சிருச்சு, இப்போ டெல்லி போக போறாரு. ஏகப்பட்ட பிரச்சனை அதிமுகவில் இருக்கு.
சரி, ஆமாம், ஏகப்பட்ட பிரச்சனை அண்ணா திமுகல இருக்கு, கரெக்டு.
இதெல்லாம் தி தவெகவுக்கு தானே சாதகமா இருக்கு.
ஏகப்பட்ட பிரச்சனை அண்ணா திமுகல இருக்கிற ஒரே காரணத்தினால விஜய் அவர்கள் இருநூத்தி பத்து நாளில் நூற்றி அறுபது தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நிறுத்தி வெற்றி பெறுவார். நான் பேசிக்கலாமா? நாளைக்கு நான் திருப்பி பேச வேணாமா? மக்களை மக்கள் என்ன சொல்லுவாங்க? நான் இன்னைக்கு பேசுகிறத ஒரு வருஷம் கழிச்சு என்ன கேட்பாங்கல்ல, என்னை கிண்டல் பண்ணுவாங்கல்ல, நையாண்டி பண்ணுவாங்கல்ல. கட்சிக்காரர்கள் என்ன வேணால் சொல்லுவாங்க, இரநூத்தி பத்து நாளும் நம்ம தான் ஜெயிப்போம்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான பொய்யான பிரச்சாரம். நாற்பதுக்கு நாற்பது நம்ம தான் சொல்லுவாங்க. அது என்னன்னா அது வந்து ஒரு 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 முழக்கம், அது உண்மை அல்ல, அது சாத்தியம் அல்ல.
அது நடந்தால் ஜனநாயகம் செத்து போச்சுன்றதுக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் பெட்டியை வந்து கள்ள பெட்டி அது மாதிரி எதனா வச்சு மிஷினில் தப்பு தண்டா பண்ணீங்கன்னா தான் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கும். இப்போ இருந்த தேர்தல் எல்லாமே நடந்திருக்கு, பார்த்துருக்கோம். ஆனால் சொல்கிறாங்கல்ல, நாளை நமது இரநூத்தி முப்பத்தி நாலு நமது, நாளை நமது நாற்பது நமது, அது வந்து சும்மா ஒரு முழக்கம். அந்த மாதிரி ஒரு முழக்கமாக தாவேக்கால பேசுறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்கள் சொல்லிக்கிட்டு ஒரு சிலர் பேசுகிறாங்க இல்லைங்களா, அது வந்து என்னால் ஏங்க படத்தில் டாட்டா காட்டி பண்ணதை தவிர்த்து அப்புறம் இந்த பள்ளி மாணவர்களுக்கு நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஒரு பரிசு கொடுத்து அவங்களுக்கு உணவு தரதை தவிர்த்து வேறு என்னங்க பண்ணியிருக்கிறார் விஜய்? அரசியலில் கேள்வி கேட்கணும், எதிர்த்து பேசணும், அதுதான் ரைட்டு. கேள்வி கேட்குறது எதுக்குறதுனா, அப்போ சீமான் வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக கத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவர்லாம் முதலமைச்சராக இருக்கணும். இப்போ என்ன சினிமாவில் இருக்கிறோம், நம்ம மோகம், நம்ம போனால் லட்சக்கணக்கில் கூட்டம் வராங்க, அந்த எண்ணோட்டம் தானே உங்களை தமிழர்களை வந்து குறைத்து மதிப்பிட வைக்கிறது. அப்போ நீங்கள் இல்லை இப்படி பண்ணலாம், இந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கிறோம், ஒரு ஊழல் அம்பலப்படுத்தி அதை வைத்து ஒரு மையமான இன்னும் ஆக்ரோஷமான ஒரு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்கள் நாட்கள் ஆகும். உடனே வந்து வந்த உடனே வந்து முதலமைச்சர்னா அது எனக்கு புரியல. ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை L K G, U K G, first standard, tenth exam, அப்புறம் ப்ளஸ் டூ, அப்புறம் நீட்டு தேர்வுனா நீட்டு தேர்வு, அதுக்கப்புறம் லா காலேஜ்னால் அதுக்கு தனியாக என்ட்ரன்ஸு, லா ஒரு வேலை போல் இல்லை வேறு எதனா படிப்பீங்கன்னா இன்ஜினியரிங்க்கு வந்து engineering admission exam, Anna university counselling, பல் டாக்டராக போனால் மார்க் கம்மியாயிடுச்சுன்னா அதில் டாக்டர் ஆகணும்னா பல் டாக்டருக்கு போகணும், சரி அதுலேயே மார்க் கம்மியாயிடுச்சுன்னா நம்ம வெட்டினரி டாக்டராக போகணும். இந்த மாதிரி படித்து மார்க் எடுத்து கிராஜுவேட் ஆகிறதுக்கே இவ்வளோ சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. படத்தில் நடிப்பீங்க, முடிப்பீங்க, தேர்தல் வருவீங்க, சந்திப்பீங்க, முதலமைச்சர் ஆகிடுவீங்க. இது படமா இது? நீங்கள் குறைந்தபட்சம் பெரம்பலூரில் போய் போட வேண்டிய ஓட்டு போடல, அங்கே ஒரு சில கருத்துக்கள் வந்துச்சா இல்லையா? வெறுப்பாக இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டோம்னு. அப்போ வர வேண்டிய ஓட்டை நீங்கள் காவு கொடுத்தீங்களா? அதே மாதிரி விமான நிலையத்துலேருந்து போனவங்க அவங்களோட பஞ்சாயத்து பிரச்சனை வீடு போய் சேர்ந்தாங்களா இல்லையா? ஏங்க என்னோட என்னோட நேரத்தை என்னோட அனுமதி இல்லாமல் இன்னொரு அரசியல் தலைவரோ அரசியல் கட்சியோ எடுத்துக்கிறத மக்கள் பொதுமக்கள் விரும்ப மாட்டாங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களே பிரச்சாரத்துக்கு நாளைக்கு போகும்போது அந்த பிரச்சாரத்தில் வந்துட்டு போலீஸ் வந்து கெடுபிடி பண்ணும், இப்படி போகாதீங்க அப்படி போகாதீங்க கூட்டம் கிட்ட. சத்தியமாக சொல்கிற மக்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. இது மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயத்தை ரொம்ப எளிமையாக இல்லாமல் பந்தா பண்ணிக்கிட்டு கூட்டத்தை காட்டிக்கிட்டு நீங்கள் ட்ரோன் ஷாட்டில் போட்டு இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேலை பண்ணால் அங்கேருந்து ஒரு சில பேர் வந்து அப்படியே உங்களை பார்த்து தள்ளி போவாங்க. அண்ணா ஒருபோதும் இதை வந்து ரசித்தவர் அல்ல. அன்னைக்கு தேதியில் எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் வருதோ அந்த கூட்டத்தை வந்து கட்சிக்காரர்களை மாற்றி அவங்களுக்கு திமுகன்ற அந்த கொள்கையை சொல்லி அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கண்மூடித்தனமாகவோ இல்லை ஐயா பெரியார் பாஷையில் சொல்லணும்னா காட்டுமிராண்டித்தனமாகவோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அவங்க யாருமே சொல்லலை. ஆனால் இவங்களோட எண்ணோட்டம் போகிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது.
இல்லை, திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, ஸ்டாலின் சரியான அரசியல் பண்ணுறாரு, கூட்டணியில் அரவணைத்து போகிறாருன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி தன்னுடைய இடத்தை தவற விட்டுட்டாரு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, அப்படி பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு எந்த ஒரு ஆட்சி இருந்தாலுமே திமுக கட்சி வந்து இன்றைக்கி ஒரு சில திட்டங்கள் சொன்னாலும் நீங்கள் ஒரு சில திட்டங்கள் விரல் விட்டு சொல்லலாம். கலைஞர் மகளிர் திட்டம் நல்லா பண்ணிகிட்ருக்கு. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து இந்த இலவச பெண் போக்குவரத்து ம இது பஸ்ஸில் கொடுக்கறது, இந்த ரெண்டு திட்டம் தான் பிரதான திட்டம். ஆனால் இந்த திட்டத்தை தாண்டி மக்களுக்கு வந்து ஒரு சில அதிகாரிகள் பேச்சு கேட்டுட்டு முதலமைச்சர் பண்ணாரா இல்லை அவரோட மூளையிலிருந்து வந்த விஷயமா தெரியாது. சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட்டு பில்லெல்லாம் வந்து வயிற்றுல அடிச்சிட்டாங்க மக்களை. மக்கள் வந்து அதேமாதிரி டாஸ்மாக் போன்ற விஷயங்களை வந்து சரியாக கையாள் ஆகலை. இதெல்லாம் வந்து இந்த அரசுக்கு கெட்ட பேர் தான். இந்த அரசுக்கு எதிரான வாக்குகள் இருக்குது. நம்ம வந்து நாலரை வருஷம் ஆண்டுட்டோம், சிறப்பாக இருக்குது, தேனும் பாலும் ஓடுது அப்படின்னா அப்போது நான் வந்து பத்திரிகையாளராக நாங்கள் தவறுறோன்னு அர்த்தம்.
இல்லை, இதெல்லாம் அட்ரஸ் பண்ண தான் எடப்பாடி தவறிட்டாங்க.
ஆ இதெல்லாம் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறது எடப்பாடி பழனிசாமி.
தவற விட்டுட்டு உட்கட்சி பிரச்சனையில இப்போ அமித்ஷா அதிமுக பிரச்சனையே அமித்ஷாட போய்
இல்லை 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 உட்கட்சி பிரச்சனை க கரெக்டான இடத்துல உட்கட்சி பிரச்சனை என்பது அதிமுகவுக்குள்ள இருக்க பிரச்சனை.
அதான் அமித்ஷாவை போய் சந்திக்கிறார்ல,
ஆமாம், அதனால விமர்சனமாகும், அதனால கெட்ட பேர் வரும், அதனால வாக்கு போயிடும் மொத்தமாக. அதனால் அவர் வந்து இருக்கிற இருபது பர்சன்ட் வந்து பத்து பர்சன்ட் போயிடுவார், பதினஞ்சு பர்சன்ட் போயிடுவார். அப்படி கிடையாது. இருபது பர்சன்ட்ன்றது அந்த கட்சி இருக்கிறதுலே மோசமான சூழ்நிலையில் கெ பெற்றெடுது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி கம்மியாக இருக்கக்கூடிய வாக்கு விகிதாச்சாரம் இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் அது வந்ததுன்னா கூட அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ் ஆச்சுன்னா கூட இருபத்தஞ்சி சதவீதம் கூட எதிர்கட்சி. இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கொடநாடுல என்ன நடந்தது தெரியுமா, அம்மையார் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு வாட்டி சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டோம். திருப்பி திருப்பி பிரச்சாரம் பண்ணலாம். ஆனால் மக்கள் மனசில் இன்னைக்கு தேதியில் என்ன பிரச்சனையோ அதுதான் ஞாபகம் இருக்கும். இந்த காரணங்களாக தான் ஆட்சி மாற்றம் என்ற ஒரு விஷயம் தமிழகத்தில் வந்திருக்கு. இந்த பிரச்சனை இருந்ததுனால தான் அதிமுகவை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு திமுக வந்தது. அப்படி இருக்கும்போது இந்த இருதுருவ அரசியல் தான் போயிட்டு இருக்கும்போது மக்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் அமித்ஷா வீட்டில் வந்து நேரம் செலவு பண்ணார், செங்கோட்டையன் பிரச்சனை அப்படின்றதுலாம் இந்த கட்சி பிரச்சனை. மக்களுக்கு வந்து அந்த நேரத்தை தோணும் போது சின்னம் மக்கள் தேவைகள் தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த பிரச்சனை இருக்குது, அதனால் விஜய் வந்து அங்கே உட்காந்துக்குவார் எதிர்கட்சி தலைவரான்றது அபத்தம். விஜய் அதாவதுங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா அதற்கேற்ற உழைப்பு. நீங்கள் ஒரு கவுன்சிலர் ஆகணும்னா உங்களுக்கு ஒரு அந்த ஊரில் வந்து ஒரு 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 ரெண்டாயிரம் பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சொந்தமாக சின்னம் இருந்தாலும் ரெண்டாயிரம் பேருக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ரெண்டாயிரம் பேர்கிட்டையும் போயிட்டு வீடு கட்டும்போது துட்டு வாங்கிக்கிட்டு மிரட்டி கிரட்டி நீங்கள் வட்டசேரமாக பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்க. அப்போது ஒரு ஒரு பதவிக்கு வரணும், ஒரு எதிர்கட்சி ஆகணும், ஒரு முதலமைச்சர் ஆகணும், இல்லை ஒரு ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணும்னா அதுக்கு அரசியல் ரீதியாக உழைத்திருக்கணும். உழைக்காமலே நான் வந்து அந்த இடத்துக்கு வந்து உக்காந்துருவேன்னு சொல்கிறது வந்து இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் பண்ணக்கூடிய அல்பத்தனமான ஒரு பிரச்சாரம். ஏன்னா இப்போது விஜய் எப்படி பெரிய ஆளுமையாக மாறுவார்? அவருக்கு கீழே ஒரு முப்பது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். சரி, ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர் ஆவறதுக்கு தகுதி படைத்தவர்கள், மக்களின் நற்பெயர் பெற்றவர்கள் அப்படின்ற ஒரு இருக்குல்ல. அதான் ஐ பெரியசாமி சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டாரு. ஐபி வந்து என்ன சொல்றாரு, மூன்றாவது நாலாவது இடத்துக்கு தான் சண்டை நடக்கும், அதுக்கும் சீமானவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு சீமான ஒருபடி மேலே வச்சு பேசுறாரு.
சீமானுக்கும் விஜய்
ஏங்க ஐ பெரியசாமி, நீங்கள் இன்னைக்கு போங்க திண்டுக்கல்ல, அந்த மாவட்டத்தில் ஐயா திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்லை ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ வேலை ரொம்ப கம்மி.
அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்குது. நத்தத்தில் நத்தம் விஸ்வநாதன் என்ன நடக்கிறாரோ அதான் நடக்குது. திண்டுக்கல் சீனிவாசன், அதே மாதிரி பழனியில் செந்தில், ஒட்டஞ்சத்திரத்தில் கேட்கவே வேணாம், சக்கரபாணி நல்ல செல்வாக்கில் இருக்கிறார். இவங்களே முடிச்சுக்கிட்டாங்களா? இவங்களுக்கே ரோலில் அவங்க கட்சி தலைமையே போஸ்டர் சம்டைம்ஸ் சின்னதாக போட்டுட்டு இவங்க போஸ்டர் பெருசாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை இன்னைக்கு சொல்கிறாரு மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தான். அவர் எதுக்கு அதை சொல்கிறார்? அவர் சொல்கிற அந்த வாதத்தை வந்து நான் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சொல்ல. அதே மாதிரி ஜெயக்குமாரும் சொல்கிறாரு, எப்பா நீ எம்ஜிஆர் படம் வைப்ப, அண்ணா படம் வைப்ப, எல்லார் படமும் வைப்ப, அப்போ அதிமுக தொண்டை என்ன வந்து விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பானா? இதெல்லாம் வச்சு மக்களெல்லாம் ஏமாற்ற முடியாது, அவங்க எங்களுக்கு உண்டான தலைவர்கள். இது வந்து அண்ணாவோட பேரில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி, இதற்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் இதற்கு வந்து நிறுவனர் அப்படின்றத தெளிவாக இருப்போம். நாங்கள் அதை நோக்கி தான் போகணும்னது. இப்போ அந்த தொண்டர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இப்போ இந்த இந்த விமர்சனம்லாம் வருது இல்லையா, அதிமுக பொலிவடைந்தது, அதிமுக தோத்துரும் தோத்துரும் போது தொண்டை வந்து ஓ தோத்துருமா தோத்துருமான்னு சொல்லிட்டு உழைப்பான், கஷ்டப்படுவாங்க. அந்த தொண்டர்களோட உழைப்பு, அந்த கஷ்டம் இருக்குது பாருங்க, அது அந்த கட்சியை காப்பாற்றிடும். இது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இதே திமுக இன்றைக்கி ஆட்சிக்கு வந்தது? பத்து வருஷம் இல்லை, வெறும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட அந்த வசீகரமான மூஞ்சி, தலைவரோட புல்லன்றதுனால வந்தது. அதற்கு பின்னாடி ஒவ்வொரு திமுக தொண்டர்களோட உழைப்பு இருக்கும். அதற்கு பின்னாடி ஒவ்வொரு திமுக தொண்டனோட அந்த இரவு பகல் பார்க்காம அவங்க போய் பிரச்சாரம் பண்ணது, அது நல்ல பிரச்சாரமோ கெட்ட பிரச்சாரமோ அது அவங்க உழைப்பு. அந்த உழைப்புக்கு கிடைச்சது தான் இன்னைக்கு திமுக ஆட்சி. அப்போ அந்த தொண்டர்கள் நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் பாட்டுன்னு போவார், இல்லை விஜய்க்கு பிடிச்சவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அப்போ இந்த ரெண்டு கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா? அதெல்லாம் அப்படி இல்லை. உங்கள் கூட அரசியல் பதப்படுத்தப்படாத அவர்களே இவ்வளவு விசுவாசம் இவ்வளவு அன்பு காட்டும் போது அதிமுக தொண்டர்கள் என்ன விட்டுருவாங்களா அந்த கட்சியை? அதனால் அது சரி, தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்றதான் முக்கியம். அப்படி பார்க்கும்போது தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிறாங்க. அதனால் வந்து அதிமுக மூன்றாவது போயிடும், நாலாவது போயிடும், அரசியலை விட்டே போயிடும், இதெல்லாம் வந்து எளிமையாக அந்த இடத்துக்கு பின் புறவாழி வாசல் வழியாக வர்றதுக்கு உண்டான திட்டம். முப்பது வருஷம் பாஜக அதை விரும்பிட்டு தான் இருக்கு.
இல்லை, அதை தான் பாஜக விரும்புது. இல்லை, இப்போ சமீபத்தில் குருமூர்த்தி அவர்களுடைய கருத்து கூட அப்படிதான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாஜகவுக்கு ஒரு இலக்கு அல்ல, இப்போ அதிமுகவுடைய இன்றைய நிலையை தான் அவங்க ரசிக்கிறாங்க. விஜய்
இல்லை இல்லை, நான் விஜயோட பாஜக ஒப்பிடவே மாட்டேன். அதாவதுங்க, விஜய்க்காவது ஃபியூச்சரில் ஒரு வாய்ப்பு இருக்கும், சான்ஸ் இருக்கும்னு பார்ப்பேன். பாஜக என்னைக்கு இந்த மாதிரி பிளவு அரசியல், ஒரு கட்சியை உடைச்சிட்டு அது மூலயமா பின்புற வழியில் வர்றது, அது எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே தான் சொன்னாங்க. அண்ணாமலை சொன்னார் இருபத்தி ஆறு எங்களுக்கு உண்டான தேர்தல். நாங்கள் இன்னைக்கு அண்ணாமலையோட நிலைமை என்ன? இருக்கிற இடம் இல்லாமல் போயிட்டாரா? அண்ணாமலை ஃபார் சிஎம், அண்ணாமலை மூன்றாவது சக்தியாக வருவார், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னாங்களா? பாஜக நிர்வாகிகள்லாம் பேசினாங்களா? இன்னைக்கு எங்கே இருக்கிறார் அண்ணாமலை? இருக்கிறாரா எங்கண்ணா? இப்போ கேட்டால் வீடு வாங்கிட்டாருன்றாங்க, அது வாங்கிட்டாரு, வாட்ச் வாங்கிட்டாரு, இடம் வாங்கிட்டாரு, இவ்வளோ பிரச்சனை இப்போ தெரியுதா, புரிகிறதா அரசியல்? அதனால் இதெல்லாம் சொல்லலாம், மூன்றாவது சக்தி நான்காவது சக்தி அதெல்லாம் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்னு பார்க்கும்போது நான் இதை நிறைய இடத்துல தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். மொதல் இரண்டு இடத்துல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை. மூன்றாவது இடத்துக்கும் நான்காவது இடத்துக்கும் சீமான் தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் சண்டை. இதில் குறிப்பாக சொன்னால் அண்ணன் சீமான் அவர்கள் தூங்குவதில்லை என்று நான் புரிந்து கொள்கிறேன். தூக்கம் போய் பொழுதுக்கும் ஏங்க விஜய் அவர்களை நேசித்தது உண்டு. விஜய் அவர்களை ட்ரோல் போட்டு விஜய் அவர்களை ரோஸ்ட் பண்ணி வீடியோஸு வைரல்ஸ் பார்த்துருக்கோமா? இப்போ வருது இல்லை, இந்த அனில் படம்லாம் போட்டு தாவரா மாதிரி இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் யார் நன்றி உபதியாராரு? அண்ணன் சீமான். சீமான் அவர்களோட தாக்குதலே இவ்வளோ பிரச்சனை. அடுத்து சூப்பர் ஸ்டார் நேற்று நைட் தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. புதிய கட்சி பழைய கட்சின்னு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அவரும் எதனா பஞ்சு டைலாக் விடாரு. அப்புறம் கமல் அவர்கள் புரிஞ்சோ புரியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அவரும் ஒரு சில விளக்கங்களை கொடுப்பார், கண்டிப்பாக செய்வார் அவர். இதெல்லாம் பண்ணும்போது அப்புறம் அதிமுக டிசம்பர் வரலாம் பார்ப்பாங்க. உன்னால் எனக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த நொடி டார்கெட் ஆரம்பிப்பாங்க. இல்லை இவர் சீண்டனாரு, இதுக்கப்புறம் திருப்பி நான் தான் எம்ஜிஆர் பொன்மன செம்மல்னா அக்கா வளர்மதி அவர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜயகாந்த் இந்த மாதிரி தான் சொன்னார், கருப்பு எம்ஜிஆர்னு. இந்த பழைய வீடியோ இருந்து போய் பாருங்க. கிராமம் கிராமமாக போய் யாரா எம்ஜிஆர், நீ எம்ஜிஆரா, என் தலைவரை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவர்னா வெறும் நடிகர் நினச்சியான்னு சொல்லிட்டு ஊர் ஊராக போய் பேசினாங்க. அந்த வளர்மதி அக்கா இன்னும் உயிரோட ஆக்டிவாக இருக்கிறாங்க, நல்ல தெம்போடு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பே மெயின் ஃப்ரேமில் வருவாங்கல்ல பிரச்சாரம்னு வரும்போது, யார் எம்ஜிஆர், உனக்கு என்ன தெரியும் எம்ஜிஆரை பற்றி, மக்களுக்கு புரிகிற மாதிரி அவர்கள் பாஷையிலே பேசுவாங்க. அப்புறம் இந்த சைடு போதாத வரைக்கும் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும் அவர் எப்படி பேசுவார், என்னெல்லாம் இது பண்ணிவிடு. அப்போ எல்லா தரப்புலையுமே வந்து ஒருத்தர் வந்து நாகரிகமாக கிண்டல் பண்ணுறது நையாண்டி பண்ணுறதுனால தயார், இல்லை அறிஞர் அண்ணா வழியில் பேசணும் பஞ்சு டைலாக் பேசணும்னா அதுக்கும் தயார், இல்லை கீழே வண்ட வண்டியாக அந்தந்த கலோக்கியல் பாஷையில் அந்த வட்டார மொழியில் பேசி அது அழகு தமிழ்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி இருக்கும் அந்த தமிழ், அந்த தமிழில் பேசுகிறதுக்கும் தயார். இப்போ இவங்கெல்லாம் தாக்குதல் பண்ணுவாங்கள்ல. இது இல்லாமல் தேர்தல் ஆணையம், இது இல்லாமல் பாஜக கடைசியாக வருவாங்க அவங்க தான். அவங்க வரும்போது அப்போ விஜய் அவர்களே நீங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சியாக, ப்ளீஸ் கம் ஃபார்வேர்டு. அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுத்தீங்களா? சின்னம் அது பொதுவாக புதுசாக வந்தால் தம்பி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு தனித்தனி சின்னத்தில் தான் நாங்கள் அனுமதிப்போம். நீங்கள் ஒரு சின்னம் பேட்டு, ஒரு இடத்துல வந்து தொப்பி, ஒரு இடத்துல வந்துட்டு சால்வை, ஒரு இடத்துல டார்ச்சு, ஒரு இடத்துல எதனா ஒரு ஒரு மிருகம், அதில் நின்றுக்கங்கன்னுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்புறம் வேட்பாளர் நிறைய பேர் காணா போவாங்க. திடீர்னு போயிட்டு நேற்று நைட்டு தான் எனக்கு தோணுச்சு, நான் வந்து திமுக கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திமுகவோட அரசு ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஆயிரரூபா கொடுக்குறாங்க, மக்கள் பிரச்சனை புரியுது, அதனால் நான் வந்து திமுகவில் என்னை இணைஞ்சிக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் இன்னொருத்தர் போய் அதிமுகவில் சேருவார். ஏங்க அதிமுக இல்லைங்க, அங்கே மரியாதை இல்லைங்க, அவங்க வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்லுறோன்னா அவங்களுக்கு புரியல, அண்ணா இசம்னா என்னன்னு கேட்குறாங்கங்க, இவங்களுக்கே தெரியாது அண்ணா இசம்னா என்னன்னு, அண்ணா இசம்னா என்னன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி பேசுவாங்க. இது மாதிரியெல்லாம் நடக்கும். அப்புறம் பணம் கொடுத்து அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 பொறுப்பில் இருக்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், இப்போவே மாவட்ட செயலாளர் யார், நகர செயலாளர் யார், வட்ட செயலாளர் யார், பகுதி செயலாளர் யார், கிளைக்கழக செயலாளர் யார், ஒன்றிய செயலாளர் யார், அணி தலைவர் யார், விவசாய அணி யார், மாணவர் அணி யார், இளைஞர் அணி யார், பெண்கள் பாசறை யார், இவ்வளோ விஷயம் இருக்குது. வழக்கறிஞர் பிரிவு, மருத்துவர் அணி, இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் எந்தெந்த விங்க்கு யார் யார் தலைமை அப்படின்றத நீங்கள் அடையாளம் காட்டி அவர்களை மேம்படுத்தணும். ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களை நீங்கள் மேம்படுத்தி விட்டீங்கன்னா தான் அவங்க உங்களை மேம்படுத்தி விடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் கூட அந்த நாலு செக்யூரிட்டியை குனிய சொல்லிட்டு ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி மைக்கை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தால் இது பார்க்க நல்லாயிருக்கும். வாக்கு ஆகுமா அப்படின்னா அது கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி. அங்கே தான் பிரச்சனை வரும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜை ஒண்டி பார்த்துட்டு ஹாஹா ஓஹோ பேஸ் பேஸ் அப்படின்றது கிடையாது. கடைசி நொடி வாக்கு பொத்தானை மூடுற வரலும் இருக்கும் இந்த சண்டை. அந்த களத்துக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் தயார் நிலையில் இருக்கும். அந்த இடத்துல சீமான் அவர்களும் தயார் நிலைக்கு போயிட்டார். காரணம் என்னென்னா, முன்னாடி வந்து மைக்கு சின்னம் அவங்களுக்கு கடைசி நொடியில் கிடச்சிது. இப்போ சின்னம் முன்னாடியே கிடச்சிச்சு. இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இப்போ கட்சி டு கட்சின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் என்பது இல்லை ஒரு சில முக்கியத்துவம் என்பது கண்டிப்பாக கன்ஃபார்ம். அதாவது ரெஜிஸ்டர்டு பார்ட்டி, ரெகக்னைஸ்டு பார்ட்டின்னா அதுக்கு ஒரு ஒரு சில அட்வான்டேஜ் இருக்குது. இப்போது அவங்க வந்து ரெஜிஸ்டர்டு இல்லாமல் ரெகக்னைஸ்டு பார்ட்டி அப்படின்னும் போது விஜயோட சின்னம் இருக்கு இல்லையா, சீமானோட சின்னம் மேலே இருக்கும் பொத்தான பட்டனில். எங்கே இருக்கும்? நீங்கள் சொல்லலாம் கூட்டம் வருது அதுன்னு. மிஷினில் பார்க்கும்போது முக்கியமான சின்னங்கள் வரும்போது மேலே இந்த சின்னம்லாம் வந்துடும். சீமான் அவர்களோட சின்னம் விஜய் அவர்கள் சின்னத்தை விட மேலே இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க அந்த பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டாங்க பாருங்க, அதுக்கு கிடைச்ச பலன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பூத்தில் உட்கார வைக்கிறது, நட்சத்திர பேச்சாளர், பணம் வாங்குறது, செலவு பண்ணுறது எல்லாமே ரெஜிஸ்டர்டு கட்சிகளுக்கு சுலபமாக இருக்கும். அதெல்லாமே வந்து இவருக்கு புதுசாக இருக்கும். இதுதான் அனுபவம். இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் கடந்து போயிட்டு அதிமுகவோட முன்னாடி வந்துடுவேன், நான் தான் திமுகவுக்கு மாற்று அப்படின்னா, அப்போது சீமான் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓரமாக போயிட்டு பம்பரம் விட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்களா? அதெல்லாம் வந்து நீங்களாம் நடிச்சுட்டு வரீங்க. ஒருத்தர் நடிப்பு படம் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவர் அவர் அண்ணா வேற கதை, அவரை பற்றி பேசுறதுக்கு இல்லை. Edappadi Palaniswami full time politician. எவ்வளோ பேரை பார்த்துருப்பாப்புல, கிளை செயலகத்தில், நகர செயலர்லேருந்து, கூட இருந்தவங்கலேருந்து, அமைச்சர் பெருமக்கள்லேருந்து, முதுகுல குத்துனவங்க வந்து, டெல்லி கூப்பிட்டு முதுகுல குத்துனவங்க வந்து, வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கேட்டப்போ திருப்பி கொடுக்க மாட்டேன் போன அந்த அரசியல், இதெல்லாம் பார்த்துருக்கிற ஒரு ஒரு அரசியல் தலைவரை போயிட்டு இதில் வழக்கு, தேர்தல், ஊழல், பிரச்சாரம், தொண்டர், இவ்வளோ பார்த்த ஒரு ஆளை போயிட்டு அந்த கட்சியை போயிட்டு அது வந்து போயிடும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து இது நகைச்சுவை தானே வருகிறது. அதனால் அதிமுக திமுகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.